மீள குடியேறிய மக்களுக்காக வழங்கப்படுகின்ற உதவிகள் என்பது கடந்த கால அரசுகளில் சரியான முறையில் மேற்கொள்ளப்படவில்லை. குறிப்பாக வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் இருந்த 8 மாவட்டங்களிலும் இருக்கிற மக்கள் பெரும்பாலானவர்கள் தாங்கள் மீள்குடியேறிய பொழுது அவர்களுக்கு 1.5 லட்சத்திலிருந்து 2.5 3 லட்சம் வரைக்குமான அழிவு பணமாக அந்த மீள்குடியேற்ற நிதி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் பல மாவட்டங்களில் அது சரியான முறையில் கணக்கிடப்படவில்லை, வழங்கப்படவில்லை. குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்திலே 38,000 குடும்பங்கள் மீளக்குடியேறி இருந்தார்கள். இதிலே 11,791 பேருக்கு மட்டுமே இந்த மீளக்குடியேற்ற நிதி வழங்கப்பட்டிருக்கிறது. மிகுதி 26,209 பேருக்கு இதுவரை வழங்கப்படவில்லை. மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய வாகரை பிரதேசத்திலே இடம்பெயர்ந்தவர்கள், வவுனியா மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதியிலே இடம்பெயர்ந்தவர்கள், முல்லைத்தீவு மாவட்டம் முழுமையாக இடம்பெயர்ந்தவர்கள், கிளிநொச்சி மாவட்டம் முழுமையாக இடம்பெயர்ந்தவர்கள், மன்னாரின் ஒரு பகுதி மடுவோடு சேர்ந்தவர்கள், யாழ்ப்பாணத்தினுடைய யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கைச் சேர்ந்தவர்கள் என்று பல்தரப்பட்ட இடங்களில் வாழுகின்ற மக்கள், திருகோணமலை மாவட்டம் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் மீள குடியேறிய பொழுது அவர்களுக்கான அந்த அழிவு நிதி என்று சொல்லப்படுகிற இந்த பணம் வழங்கப்படாமல் இருக்கிறது. இந்த அரசின் காலத்திலாவது ஒரு நீதியான முறையில் அந்தந்த மாவட்ட அரசாங்க அதிபர்கள் அதற்கான விழிப்புணர்வை அந்த மக்களுக்கு வழங்க வேண்டும். இது அரச ஊழியர்களுக்கு மட்டுமல்ல, இது பொதுவாக மீள்குடியேறிய அத்தனை மக்களுக்கும் உரியது. ஆனால் அந்த மக்களுக்கு வழங்கப்படவில்லை. ஏன் அந்த மக்கள் இன்று வரை திரிகிறார்கள்? அதுக்கான படிவங்கள் நிரப்புவதற்கே நிறைய பணத்தை அவர்கள் செலவழிக்க வேண்டியிருக்கிறது. இலகுவான முறையில் அந்த மீள்குடியேற்றிய ரேப்பியா என்ற அமைப்பு இருந்த பொழுது சரியாக செய்யவில்லை என்ற குறைபாடு இருக்கிறது. ஆகவே இலகுவாக மக்கள் ஒரு கிராம அலுவலருக்கு ஊடாக, பிரதேச செயலாளருக்கு ஊடாக அந்த படிவங்களை நிரப்பி தங்களுக்கான அந்த உதவியை பெற்றுக்கொள்வதற்கான, அந்த மீள்குடியேற்ற நிதியை பெற்றுக்கொள்வதற்கான வசதியை அரசு உடன் செய்ய வேண்டும். இது அந்த மக்களுக்குரிய அடிப்படை உரிமை. இவ்வளவு காலமும் அது தடுக்கப்பட்டிருக்கிறது. தடுக்கப்பட்டது கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த இடத்தில் வலியுறுத்துகிறேன்.